அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். கொண்டைக்கடலை கபாப் செய்ய போகிறோம். பசங்க வந்து அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து கருப்பு கொண்டைக்கடலை வந்து ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நான் நைட்டே ஊற போட்டுட்டேன். ஒரு எட்டு மணி நேரம் ஊறுனா போதும். இப்போ இது தண்ணியை வடிச்சிட்டு நம்ம குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் சேர்த்துட்டு இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். வேக வச்சு செய்யும்போது நல்லா சூப்பராக இருக்கும் கபாப்பு. அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சு. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இப்போ அஞ்சு விசில் வந்து கொண்டைக்கடலை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இது வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, அப்படியே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம பேனில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மூணு சின்ன சைஸ் வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து கொத்தமல்லி தழை, சாட் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போதான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போதும். மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொண்டைக்கடலை வந்து வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப ஊற்றிடாதீங்க, நம்ம கபாப் செய்கிற அளவுக்கு வந்து ஊற்றினா போதும். இப்போ நான் நல்லா கலந்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் உருண்டை எடுத்து நம்ம வந்து கபாப்க்கு ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி விட்டுடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் எடுத்து ஒரு மீடியம் சைஸ் ரவுண்ட் போதும். பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க விருப்பப்பட்டு. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் தான் எடுத்திருக்கேன் உருண்டை. உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சு தவா வச்சுருக்கேன். தவா வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கபாப் வந்து எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடுங்க, இல்லைன்னா வேகாது உள்ள. கொண்டக்கடலை கபாப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.